சூஸ் பண்ணி நல்ல ஒர்க்மேன்ஷிப் உள்ள ஆளுங்கிட்ட நம்ம கொடுத்துட்டு, ப்ளஸ் வந்து அந்த நம்ம அளவுகள் என்னென்ன தெளிவான அளவுகள் எப்படி பண்ணுனா இதோட அவுட்புட் நல்லாயிருக்கும், எப்படி இதை ப்ரெசன்டபுளாக பண்ணலாம், எப்படி ஃபீஸிபிளாக பண்ணலாம், not only presentable நான் ஃபீஸிபிள், எப்படி வந்து ஃபீஸிபிளாக பண்ணலாம். ப்ளஸ் வந்து அப்படி ஃபீஸிபிளாக பண்ணலை அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற பொருளை வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இருக்காது, அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அவங்க வந்து அந்த பொருளை சரியாக பயன்படுத்த முடியாது, ஏதாவது ஒரு அப்டக்கிள் வந்து அவங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து பிளான் சரியாக அமையலை அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டக்கிள் வந்து ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்டக்கிள்ன்றது not only அது வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னு நான் மீன் பண்ணலை. நான் என்ன அப்டக்கிள்னு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு படிக்கட்டு, ஒரு சரியான ப்ராப்பரான படிக்கட்டு வந்து அவங்க வைக்கலை, அல்ல ஒரு ப்ராப்பரான இடத்துல வந்து அவங்க ஒரு ஒரு கர்விங் கொடுக்கல, ப்ராப்பரான இடத்துல வந்து ஒரு ஏர் வென்டிலேஷன் எக்ஸாஸ்ட் கொடுக்கல, விண்டோஸ் கொடுக்கல, இந்த மாதிரி ஏதாவது பண்ணாமல் போனாலும் அந்த ஃபங்க்ஷனல், அந்த ஃபீஸிபிலிட்டி, அந்த டியூரபிலிட்டி.